வணக்கம். நாம தினமும் சாப்பிடுற காலை உணவு தான் ஒரு பெரிய சுகாதார நெருக்கடிக்கு காரணமா இருக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்மள பல பேருக்கு அடிக்கடி சோர்வா இருக்கும், வயிறு ஒரு மாதிரி உப்பிசமா இருக்கும், இல்லனா உடம்பு வலி இருந்துட்டே இருக்கும் இல்லையா? இதெல்லாம் சாதாரணம்னு நாமளே நினைச்சுக்குவோம். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் நாம எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருக்கலாம்.
ஆமாங்க, நாம ரொம்ப முக்கியம்னு கொண்டாடுற அதே காலை உணவு தான் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமா இருக்கலாம். என்னது காலை உணவான்னு ஆச்சரியமா இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
டாக்டர் மார்க் ஹைமன் சொல்றத கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. நம்மள் பல பேர் காலை உணவா சாப்பிடுறது இனிப்பு வகைகள் தான் சொல்றார். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்ப பொறுத்தவரையும் காலையில நம்ம சாப்பிடுற கார்ன்ஃபிளேக்ஸ்க்கும் ஒரு கேக் துண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எப்படின்னு கேக்குறீங்களா? நாம விரும்பி சாப்பிடுற பல தானியங்கள்ல கிட்டத்தட்ட 75% சர்க்கரை தான் இருக்கு. டோஸ்ட், பேகல்ஸ் மாதிரி உணவுகள் கூட நம்ம வயித்துக்குள்ள போனதும் சர்க்கரையா தான் மாறுது.
சரி, இந்த சுழற்சிய கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். நீங்க சர்க்கரை அதிகமா இருக்கிற காலை உணவை சாப்பிட்டதும் உங்க இரத்த சர்க்கரை அளவு ராக்கெட் வேகத்துல ஏறும். இத சமாளிக்க நம்ம உடல் இன்சுலினை சுரக்கும். இந்த இன்சுலினோட வேலை என்ன தெரியுமா? அதிகப்படியான சர்க்கரைய தொப்பை கொழுப்பா மாத்தி சேமிக்கிறது. கொஞ்ச நேரத்துல உங்க இரத்த சர்க்கரை அப்படியே சரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்கும். அதுவும் சர்க்கரை உள்ள உணவுகள் மேல ஒரு தீராத ஆசை வரும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கும்.
இந்த நம்பரை பாருங்க, 93%. அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? அமெரிக்காவுல 10ல 9 பேருக்கு மேல அவங்க உடலால சர்க்கரைய சரியா கையாள முடியல. அப்போ இது ஏதோ ஒரு சிலருக்கு இருக்கிற பிரச்சனை இல்ல, இது ஒரு பெரிய நெருக்கடி.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த சர்க்கரை சுழற்சி நம்ம உடலுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனைய உருவாக்குது. அதுக்கு பேரு தான் நாள்பட்ட அழற்சி. அதாவது நம்ம உடல் உள்ளுக்குள்ளேயே தீப்பற்றி எரியற மாதிரி ஒரு நிலைமை. ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தோட டாக்டர் கட்சிமோட்டோ இது ரொம்ப அழகா சொல்றாங்க. இது நம்ம மூட்டுல மட்டும் வர வலி இல்ல, நம்ம முழு உடம்பும் தீப்பற்றி எரியற மாதிரி ஒரு நிலை. இது ஒரு இடத்துல மட்டும் நடக்கிற பிரச்சனை இல்ல, உடல் முழுக்க பரவுற ஒரு பிரச்சனை.
அப்போ நாள்பட்ட அழற்சினா என்ன? சிம்பிளா சொல்றேன். நமக்கு எங்கேயாவது அடிபட்டா அந்த இடத்த குணப்படுத்த தற்காலிகமா ஒரு வீக்கம் வரும் இல்லையா? அது நல்லது. ஆனா நாள்பட்ட அழற்சின்றது நம்ம உடம்போட பாதுகாப்பு படை எந்த எதிரியும் இல்லாதப்ப கூட தொடர்ந்து அபாய சங்கு ஊதிட்டே இருக்கிற மாதிரி. அதனால அது எதிரிகளை தாக்குறதுக்கு பதிலா நம்மளோட நல்ல செல்களையே தாக்க ஆரம்பிச்சிடுது.
இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற எரிச்சல் தான் இன்னைக்கு நாம பயப்படுற பல பெரிய நோய்களுக்கு மூல காரணம். இதய நோய், சர்க்கரை நோய், ஏன் சில புற்றுநோய்கள், மன அழுத்தம் வரைக்கும் பல பிரச்சனைகளோட ஆணி வேர் இந்த நாள்பட்ட அழற்சி தான் சொல்றாங்க.
இதோட தீவிரத்தை பாருங்க. பேராசிரியர் டிம் ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது நம்ம அதிகமா கவலைப்படுற கொலஸ்ட்ராலை விட இந்த அழற்சி 2 மடங்கு ஆபத்தானது.
சரி, நம்ம உடல் ஏன் இப்படி தீப்பற்றி எரியுது? இந்த கேள்விக்கான பதில் அழற்சியோட முக்கிய போர்க்களமான நம்ம குடல்ல தான் இருக்கு. வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
இந்த விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு மண்டலத்துல 70% நம்ம குடல்ல தான் இருக்கு. சொல்லப்போனா நம்ம உடலோட பாதுகாப்பு தலைமையகமே நம்ம வயிறுதான்னு சொல்லலாம்.
டாக்டர் கச்சிமோட்டோ கசிவு குடல்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. உங்க குடல் சுவரை ஒரு செங்கல் சுவர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிடுற தப்பான உணவுகளால அந்த சுவர்ல விரிசல் ஏற்பட்டா நச்சு பொருட்கள் ரத்தத்துல கலந்துடும். இது உடனே நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு ஆபாய எச்சரிக்கையை கொடுக்கும். இதுதான் அழற்சியோட ஆரம்ப புள்ளி.
இது ரொம்ப அருமையான உதாரணம் பாருங்க. உங்க குடலுக்குள்ள ஒரு நல்ல படை, ஒரு கெட்ட படை இருக்கு. நாம சாப்பிடுற ஒவ்வொரு வேளையும் இந்த ரெண்டுல எந்த படைக்கு நாம சாப்பாடு போடுறோம்னு முடிவு பண்றோம். அழற்சியை எதிர்க்கிற நல்ல கிருமிகளுக்கா, இல்ல அழற்சியை தூண்டுற கெட்ட கிருமிகளுக்கா? இந்த தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
இப்ப பிரச்சனைய பத்தி நிறைய பேசிட்டோம். இனி தீர்வு என்னன்னு பார்க்கலாம். நல்ல விஷயம் என்னன்னா, இந்த அழற்சியை நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வரதுக்கான சக்தி நம்ம கிட்டயே இருக்கு.
இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். உணவுங்கிறது வெறும் கேலரிகள் மட்டும் இல்ல, அது நம்ம உடம்புக்கு அனுப்பப்படுற ஒரு தகவல். நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு முறையும் நம்ம மரபணுக்களுக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கும் கட்டளைகளை அனுப்புறோம். அப்போ சரியான உணவை தேர்ந்தெடுக்கிறது மூலியமா நம்ம உடம்போட செயல்பாட்டையே நம்மால மாத்த முடியும். அழற்சிக்கு எதிரான உணவை எப்படி உருவாக்குறதுன்னு டாக்டர் கட்சுமோட்டோ ஒரு எளிய வழிய சொல்றாங்க. உங்க தட்டை எடுத்துக்கோங்க. அதுல பாதி பழங்கள் மற்றும் காய்கறிகளால நிரம்பி இருக்கணும். கால் பகுதி தாவர அடிப்படையிலான புரதம் இருக்கணும். மீதமுள்ள கால் பகுதியில முழு தானியங்கள் இருக்கணும். அவ்வளவுதாங்க.
சரி, இந்த கடைசி பகுதியில அழற்சிங்கிற தீய அணைக்க நீங்க உடனே பயன்படுத்தக்கூடிய சில சக்தி வாய்ந்த உணவு ஆயுதங்களை பத்தி பார்க்கலாம்.
பேராசிரியர் ஸ்பெக்டர் மற்றும் டாக்டர் அமாதி பரிந்துரைக்கிற இந்த 7 உணவுகளை கவனமா கேளுங்க. முதல்ல புரோக்கோலி, அடுத்து ஆலிவ் வெண்ணெய், சுவையான டார்க் சாக்லேட், ஆமாங்க சாக்லேட்டும் இருக்கு, அப்புறம் நார்ச்சத்து நிறைஞ்ச சியா விதைகள், நம்ம சமையலறையோட சூப்பர் ஸ்டார் மஞ்சள், ராஸ்பெரி பழங்கள், கடைசியா புளித்த உணவுகள். இதுல ஒவ்வொன்னுக்கும் அலர்ச்சியை குறைக்கிற தனித்துவமான சக்தி இருக்கு.
இத்தனை உணவுகளை பார்த்ததும் பயந்துராதீங்க. எங்க நோக்கம் 100க்கு 100 சரியா இருக்கணும்னே இல்ல, தொடர்ந்து முயற்சி செய்யறது தான் முக்கியம். இது ஒரு கடுமையான டயட் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை மாற்றம்.
இந்த 80-20 விதிய மனசுல வச்சுக்கோங்க. 80% நல்ல உணவை சாப்பிட்டா உங்க உடல் மீதமுள்ள 20% சமாளிக்கிற அளவுக்கு வலுவாயிடும். இது அப்பப்போ நாம செய்யற சின்ன சின்ன தவறுகள்ல இருந்து நம்மள பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி.
இந்த பகுப்பாய்வோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம இப்ப கத்துக்கிட்ட விஷயங்கள்ல இருந்து அழற்சியை எதிர்த்து போராட இன்றைய உங்க காலை உணவுல நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன மாற்றம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.